Praise the Lord. இந்த காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 1வது வசனம். மத்தேயு 7:1. நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள். பிரியமானவர்களே, இயேசு மலை பிரசங்கத்தில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும்போது ஜனங்களை பார்த்து சொன்னதான வார்த்தை, நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள். நீ தீர்க்கிற தீர்ப்பும்படியே நீ ஆகாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று சொல்லாதே என்பதாக இயேசு மலை பிரசங்கத்தில் ஜனங்களை பார்த்து சொன்னார். அப்படியானா அந்த நாட்களிலிருந்தே ஜனங்கள் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்த்து கொண்டிருந்தார்கள். குற்றவாளி என்று ஒருவர் மற்றவரை குற்றவாளி என்று சொல்லும்போது நடக்கக்கூடியதான சம்பவம் என்ன சொன்னால், அந்த நபரை பார்க்கலும் நான் நல்லவன், அவனை பார்க்கலும் நான் உத்தமன், அவன் ரொம்ப மோசமானவன், அவன் இந்த குறிப்பிட்ட காரியத்துக்கு தகுதியற்றவன், அவன் இந்த காரியத்தை செய்ய தகுதி இல்லாதவன், அவனோட நாம் மேன்மையானவன் என்று சொல்லி தன்னை மேன்மைப்படுத்தி மற்றவர்களை தரக்குறைவாக பேசுவதுதான் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறதான ஒரு அனுபவம். ஆனால் இயேசு சொல்லும்போது நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு, ஒருவேளை நீங்கள் மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்கும்போது நீங்கள் தான் குற்றவாளியாக மாற்றப்படுவீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிக்கும்போது, மற்றவர்களை குற்றவாளியை தீர்க்கிறவனே நீ யாராக இருந்தாலும் சரி உனக்கு போக்கு சொல்ல இடமில்லை என்று பவுல் ரோம சபைக்கு எழுதுகிறார். அப்படியானா மற்றவர்களை குற்றவாளி என்று சொல்லிவிட்டு நாம் ஏதாயிலும் சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கொள்ளலாம் என்று நினைப்போமானா உனக்கு போக்கு சொல்ல இடமில்லை என்று பவுல் தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். பாருங்க, பொதுவாக இந்த குற்றம் சொல்லுகிறது யார் குற்றம் சொல்லுவது? நீங்கள் வெளிப்படுத்தல் 12:10 வாசிப்பீர்களான்னா அந்த வசனத்துடைய பின்பகுதி விதமாக சொல்லுது, இரவும் பகலும் நம்முடைய சகோதரன் மேலே குற்றம் சாட்டுகிற பிசாசு கீழே தள்ளப்பட்டான் என்பதாக. இப்படியான பொதுவாக மனிதர்களை குற்றம் சாட்டுவது பிசாசு. பிசாசு தான் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்ப்பான், மற்றவர்களை குறை சொல்லி கொண்டிருப்பான், மற்றவர்களை சோதிக்கும்படியாக, யோபை சோதிக்கும்படியாக ஆண்டவரை தூண்டினவன் பிசாசு. ஆனால் மற்றவர்களை குற்றம் சொல்லுகிறவன் பிசாசாக இருக்கிறான் என்று யோவான் வெளிப்படுத்தலில் அவர் எழுதுகிறார். அப்படியானால் இன்றைய குற்றம் சொல்லுகிறவர்கள் சாத்தானுடைய தூதர்களாய் காணப்படுகிறார்கள், சாத்தானுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். ஒருவேளை சாத்தான் அவன் ரூபமாக நம்மிடத்தில் வரவில்லை, அவனுடைய பிரதிநிதிகளாக இன்றைக்கு அநேகர் அநேகரை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். நாம் மறுபடியும் மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது இயேசு சொல்கிறார், உன்னுடைய கண்ணில் இருக்கிறதான உத்தரத்தை நீ உணராமல் மற்றவன் கண்ணில் இருக்கிறதான துரும்பை பார்க்கிறது என்ன? முதலாவது உன்னுடைய கண்ணில் இருக்கிறதான உத்தரத்தை நீ எடுத்து போடு, அதன் பின்பு மற்றவனுடைய கண்ணில் இருக்கிறதான, உன்னுடைய சகோதரன் கண்ணில் இருக்கிறதான துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய். எடுத்து போட சொல்லப்படவில்லை, எடுத்து போட வகை பார்ப்பாய். அப்படியானா முதல்ல நீ எடுக்க வேண்டியது உன்னுடைய கண்ணில் இருக்கிறதான அந்த உத்தரம். ஒரு பெரிய மரக்கட்டை உன்னுடைய கண்ணில் இருக்கிறது, ஆனால் மற்றவனுடைய கண்ணில் ஒரு டஸ்ட்டு தான் இருக்குது. முதலாவது ஒன்றை பாரு அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு மற்றவர்களை நாம் தரக்குறைவாக பேசுவது சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதலாவது நாம் யார் என்பதை நிதானித்து பார்க்க தவறி விடுகிறோம். நாம் யாரென்று நிதானித்து பார்க்க தவறி விடுகிறபடினால தான் நாம் மற்றவர்களை குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறோம். பொதுவாக கோள் சொல்லுதல், குற்றம் சொல்ல, மற்றவர்களை குற்றவாளி தீர்ப்பது ரெண்டும் அண்ணனும் தம்பியும் தான். ரெண்டும் ஒரே காரியம்தான் நடக்கிறது. கோள் சொல்லுவதற்கு கூட ரெண்டு பேர் பேசும்போது மூணாவது நபரை பற்றி பேசுவார்கள். அவன் அப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன், அதை செய்கிறான் இதை செய்கிறான் அப்படின்னா இந்த ரெண்டு பேரை பார்க்கணும். அந்த மூன்றாவது நபர் குற்றம் சாட்டப்படுகிறவர் குற்றவாளி என்பதை இந்த ரெண்டு பேரும் பேசுவார்கள். அப்போ இந்த மற்றவர்களை குற்றவாளியை தீர்க்கிறதும் கோள் சொல்லுதலும் ஏறக்குறைய அண்ணன் தம்பி தான். ஏறக்குறைய ரெண்டு பேர் ரெண்டும் ஒரே விதமான தவறு தான். பிரியமானவர்களே, நான் வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். யோவான் 8ஆம் அதிகாரத்தில் சிலர் இயேசுவிடத்தில் ஒரு சகோதரி அழைத்து கொண்டு வந்தார்கள். அழைத்து கொண்டு வந்தவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இவளை கையும் களவுமாக பிடித்தோம், கையும் மெய்யுமாக பிடித்து கொண்டு வந்திருக்கிறோம். மோசே நியாயப்பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். நீர் என்ன சொல்லுகிறீர்? நீர் சொன்னால் நாங்கள் இவளை நியாயம் தீர்க்க ரெடியாக இருக்கிறோம். நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் போதும், இவளை நாங்கள் கல்லெறிந்து கொன்று விடுகிறோம் என்று கற்களோடு வந்து நிற்கிறார்கள். இயேசு சொன்னார். முதலாவது அவர் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ரெண்டாவது சொன்னார், அவர்களை பார்த்து, உங்களில் தவறு இல்லாதவன் முதலாவது கல்லை எறியுங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களெல்லாம் அவன் மேலே எறியலாம். முதல்ல உங்களில் ஒருவன் உத்தமனாக இருப்பானானா, ஒருவன் குற்றமற்றவனாக இருப்பானானா, ஒருவன் நீதிமானாக இருப்பானானா, அவள் இவன் மேலே கல்லெறியலாம். பாருங்க, நான் வாசிக்கிறோம், அவர்கள் தங்கள் இருதயத்தில் கடிந்து கொள்ளப்பட்டவர்களாக சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் ஒவ்வொருவராக தங்கள் கல்லை, கையில் இருந்த கல்லை கீழே போட்டுட்டு திரும்பி போயிட்டாங்க. அப்படியானா நான் முதல்ல வாசித்த வசனம், நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள். இங்கே இயேசுவிடத்தில் கையும் களவுமாய் பிடித்து கொண்டு வந்தவர்கள் அவர்கள் குற்றவாளிகளாக தீர்க்கப்படும்படியாக ஒரு சகோதரி அழைத்து கொண்டு வந்தார்கள். இப்போ வந்தவங்கெல்லாம் நீதிமான்களை போல காட்சி அளித்தார்கள். நாங்கள் உத்தமர்கள், இவளை நாங்கள் கையும் களவுமாக பிடிச்சிட்டு வந்தோம். பிடிச்சிட்டு வந்தவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வரணும், ஒருத்தனை விட்டுட்டு இவளை மட்டும் பிடிச்சிட்டு வந்தார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவளை நான் நீதி, அவள் உத்தமி என்று நான் சொல்லவில்லை, அவளும் குற்றவாளி தான். பவுல் ரோமர் நிருபம் போது விதம் எழுதுகிறார், நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம், நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று பவுல் எழுதுகிறார். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே குற்றவாளிகள், எல்லாருமே தவறு செய்தவர்கள், ஒருவர் கூட இயேசுவை தவிர ஒருவர் கூட நீதிமான்கள் இல்லை. இப்படி இருக்கும்போது மற்றவர்களை நாம் குற்றவாளியை தீர்க்க நமக்கு என்ன அருகதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது? ரோமர் 14 அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பவுல் விதமாக எழுதுகிறாரு, அவன் விழுந்தாலும் அவன் எழும்பினாலும் அவனுடைய எஜமானுக்கு அவன் உத்தரவாதி, உனக்கு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. நீ அவனை குற்றவாளியை தீர்க்கிறாயே, அவனுடைய எஜமானுக்கு அவன் உத்தரவாதி. விழுந்தாலும் எழுந்தாலும் தவறு செய்தாலும் அவன் உத்தமனாக இருந்தாலும் அவனோட எஜமானுக்கு அவன் பதில் சொல்லிட்டு போகிறான், உனக்கு என்ன, நீ இந்த காரியத்தில் ஏன் தலையிடுற அப்படின்னு பவுல் கேட்கிறார். பிரியமானவர்கள், இந்த காலவேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒரு வேளை குற்றம் சாட்டப்பட்டவளாக இருக்கலாம், அல்லது நீங்கள் மற்றவர்களை குற்றம் சொல்லி கொண்டு இருக்கிறவளாக இருக்கலாம். வேதம் சொல்கிறது, மற்றவர்களை குற்றவாளியை தீர்க்கிறவனே நீ யாராக இருந்தாலும் சரி, உனக்கு போக்கு சொல்ல இடம் அல்ல. நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே ஒருவேளை இன்றைக்கு வரைக்கும், நேற்றைக்கு வரைக்கும், நம்ம நேற்று தூங்க போகிறது வரைக்கும் மற்றவர்களை குற்றவாளி என்று சொல்லி கொண்டிருக்கலாம், அவர்கள் பாவி என்று நாம் நியாயம் தீர்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. வசனம் சொல்லுது மத்தேயு 7:1, நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று சொல்லாதிருங்கள். நீங்கள் மற்றவங்களை குற்றவாளி என்று சொல்லுவீர்களானால் நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படுவீர்கள். யோவான் 8ஆம் அதிகாரத்தில் அப்படி தான் வந்தவங்க எல்லாம் குற்றவாளிகள், அவள் குற்றவாளிகளை தீர்க்கப்படும்படிக்கு ஒரு சகோதரியை குற்றவாளி என்று கொண்டு வந்தார்கள். ஆனால் அவளை பார்த்து இயேசு சொன்னார், இனி பாவம் செய்யாதே, நீ செய்த பாவத்தையெல்லாம் மன்னிச்சிட்ட, நீ போ அப்படின்னு சொல்லி அவளை உத்தமியாக அனுப்பினார். மற்றவர்கள் குற்றவாளியாக போனார்கள். ஆகையினாலே நாம் குற்றவாளியை தீர்க்கப்படாதபடிக்கு ஆண்டுடைய சமூகத்தில் நம்மை சமர்ப்பித்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையில் கூட ஆண்டவரே எங்களோடு நீங்கள் பேசினீரப்பா, உங்களோட வார்த்தை எங்களுக்கு தாவேப்பா.
ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். எச்சரித்தபடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை எங்களுக்கு அறிவுரை கூறினபடியே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள் சொன்ன வசனத்தை ஆண்டவர் நாங்கள் கர்த்தாவே ஏற்றுக்கொள்கிறோப்பா. நாங்கள் ஒருவேளை இதுவரைக்கும் நாங்கள் ஆண்டவர் மற்றவர்களை மாத்திரம் பார்க்கிறவர்களாய் காணப்பட்டோம். எங்களுடைய கண்களில் பெரிய உத்தரம் இருக்கிறது ஆண்டவரே. அதை உணராமல் ஆண்டவரே கர்த்தாவே தூசியை நாங்கள் ஆண்டவரே கர்த்தா மற்றவர்களுக்கு தட்டிவிட ஆண்டவரே மற்றவருடைய கண்கள் இருக்கிற தூசியை நாங்கள் ஆண்டவரே எடுத்து போட வகை பார்த்து கொண்டு வந்தோம்ப்பா. எங்களை தயவாய் மன்னிங்க. முதலாவது ஆண்டவரே எங்களை உத்தமர்களாய் மாற்றுங்க, நீதிமான்களாய் மாற்றுங்க கர்த்தாவே. நாங்கள் உமக்கு முன்பதாக ஆண்டவரே கர்த்தாவே அப்பா பாவிகளாய் காணப்படுகிறோமே, இந்த பாவங்களை மன்னிங்க. அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிற இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.